சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா வந்து முத்து தான் வண்டியில் ஏற்றிட்டு போகிறாரு. அப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், இன்றைக்கி ஈவினிங் நாங்கள் ஊருக்கு கூட கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என் தம்பியோட பொள்ளையை பார்க்க போகிறேன், அவன் பொண்டாட்டி வந்து மாசமாக இருக்கும்போது நாங்கள் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டோம், அதனால தான் எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. இங்கே ஆல்ரெடி கிறிஷும் கிறிஷ் பாட்டியும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவன் ரெண்டு பேர்ட்டுமே பேசிக்கிட்டு இருக்கும்போது முத்தும் வந்துடுறாங்க. அப்போ அந்த பாட்டி வந்து அப்படி இப்படின்னு சொல்லி நழுவிடுறாரு. ஐயோ முத்து தான் கூட்டிகிட்டு வந்தானா என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் முத்து கேட்குறாங்க, இவங்க என்ன உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லும்போது என் தம்பியோட பையன்தான் அந்த பையன், அவனை வந்து நாங்கள் இப்படி பண்ணிட்டோம்ப்பா, அதனால ரொம்ப வருத்தப்படுறோம், அதனால எங்களுக்கு குழந்தை கூட இல்லை, நாங்கள் எவ்வளவோ சொல்லி புரிய வச்சோம், அந்த பொண்ணு வந்து ரொம்ப கோவமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா முத்து வந்து அண்ணாமலைக்கிட்டையும் சொல்கிறாங்க, மீனாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி மீனாக்கிட்டையும் பேசுகிறாங்க, கிறிஷோட லைஃப் எப்படி இருக்குது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே ரோஹிணி கேட்டுட்ருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி திட்டுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.